ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. இன்றைக்கி ஒரு கோயிலோட ஸ்டார்ட் பண்ணுறேன். புதுசாக எந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சந்திர சூடேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து வணங்கினால் வெற்றிகள் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஒசூர் நகரத்தில் மைய பகுதியில் தேர்பேட்டை என்னும் இடத்துல அமைஞ்சிருக்கு. முன்னொரு காலத்தில் இந்த இடத்த வந்து சூடப்பாடி என்று அழைத்தனர். அடர்ந்த வனப்பகுதியாக இருந்த இந்த பகுதியில் மரகத வைரம் போல ஜொலிக்கிற உடம்பு வடிவில் மாறி சிவனை தேடி இங்கு வந்தாராம் பார்வதியாகிய சூடவாடி. தேர்பேட்டை பகுதியை அடைந்ததும் தாகம் எடுக்கவே தனது தோழியாகிய கங்காவை அழைத்து அவ்விடத்தை குளத்தை உருவாக்கினார். அந்த குளம்தான் இன்றைய பச்சை குளம். இந்த பகுதியில் தவம் புரிந்து கொண்டிருந்த முனிவர் ஒருவர் காசியை போன்று இந்த பகுதியையும் பாவங்கள் தீர்க்கும் புண்ணிய தலமாக அமைய வேண்டும் என ஈசனை வேண்டினார். முனிவரின் வேண்டுதலை இயன்ற எம்பெருமான் பச்சை குளம் அமைந்துள்ள இந்த பகுதியை பத்ரகாசி என்று அழைக்கப்படும் என்றும் காசியை போன்று இங்குள்ள பச்சை குளத்தில் நீராடி குளத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள பத்ரகாசி விஸ்வநாதனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. பச்சை குளம் அருகில் விண்முகம் கொண்ட முருகர் கோவிலும் பாம்பு தலையின் கீழ்ப்பகுதியில் எழுந்தருளியுள்ள விநாயகர் கோவிலும் உள்ளது. உயிரிழந்தவர்களின் அஸ்தியை காசியில் கரைப்பதனால் பாவங்கள் மறைவது போல ஒசூரில் அமைந்துள்ளது பச்சை குளம். அது மட்டுமின்றி எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் சந்திர சூடேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து வணங்கினால் வெற்றியானது கிட்டும். காசிக்கு நிகராக உள்ளதால் இந்த புண்ணிய தலமானது ஏழைகளின் காசியாகவே கருதப்படுகிறது. கோவில் வந்து ஓப்பனிங் டைம் வந்து காலையில் வந்து 7 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும், பிரேக்ஃபாஸ்ட் வந்து 1 to 2:30 வரைக்கும், லஞ்ச் வந்து 12:30லேருந்து 1:30 PM வரைக்கும். ஒசூர் பஸ் ஸ்டாண்டில் 2 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. 3 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த கோவிலானது அமைந்துள்ளது. கோவில்களுக்கு செல்ல சாலையும் 200 படிகள் கொண்ட நடைபாதையும் அமைந்துள்ளது. இந்த மாவட்டத்தில் தங்கத்தேர் அமைந்துள்ள கோவிலில் இதுவும் ஒன்று. கோவிலுடைய முக்கியமான தகவல்கள்: மூலவர் வந்து சந்திரசூடேஸ்வரர், உற்சவர் வந்து சோமாஸ்கந்தர், தாயார் வந்து மரகதாம்பாள், உற்சவர் தாயார் மனோன்மணி. தல விருட்சகம் செண்பகம், தீர்த்தம் வந்து பச்சை குளம். இங்கே என்னென்ன விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, நவராத்திரி, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை, கார்த்திகை சோமவாரம், பங்குனி முதல் சோமவாரம், கடைசி சோமவாரம், சித்திரை வருடப்பிறப்பு, ஐப்பசி அன்னாபிஷேகம், தேர் திருவிழா. தேர் திருவிழாவானது ஆண்டுதோறும் மாசி மாதம் பௌர்ணமி அன்று நடைபெறுகிறது. 13 நாட்கள் திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவின் போது தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா போன்ற பல மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவில் திருவிழாவில் கூடுவது சிறப்பு. டெய்லி 100 பேருக்கு அன்னதானம் போடப்படுகிறது.
நான் நியூ இயர்க்கு இந்த கோவிலுக்கு தான் போனேன். யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருக்க டீ கடைக்கார தாத்தா கிட்ட கேட்டேன், இந்த கதையை பற்றி சொல்லுங்கன்ட்டு. அவருக்கு எதுவுமே தெரியல அதை பற்றி. அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கினேன். யாராக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகும்போது அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இல்லைனா வந்த பிறகாச்சும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.